வணக்கம் நண்பர்களே. முதல்வர் ஸ்டாலினுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவரை வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வைக்க வேண்டும் என்று கட்சியினரும் குடும்பத்தினரும் விரும்புகிறார்கள். திமுக கட்சியினரும் குடும்பத்தினரும், திமுக குடும்பத்தை, அதாவது ஸ்டாலின் குடும்பத்தை சேர்ந்தவங்க யார்? சபரீசன் வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், ஊரிருந்த ரகசியம் அது, வேறு யார் விரும்புவாங்க? அப்போ அவர் அவர் ஒருவேளை வாரிசு அரசியல் என்று அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த காலத்தில், இந்த நேரத்தில் ஸ்ட துர்கா ஸ்டாலினும் தேர்தல் அரசியலுக்கு வந்தால் இன்னும் கட்சிக்கு டேமேஜ் ஆகுமே அப்படின்னு ஒரு பேச்சு எழும் இல்லையா, எதிர்பேச்சு எழும். அப்போ இல்லை இல்லை அப்படி இல்லை, இது வந்து ஒரு பெண்கள் பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறதுக்கும் இது பயன்படுமே அப்படின்னு இன்னொரு பக்கம் ஒரு பேச்சு. இல்லை, இதை தாண்டி கட்சியில் இருக்கவங்களுடைய வேறு யூகங்கள் என்ன அப்படின்னா, கனிமொழிக்கு ஒரு செக்மேட் வைக்கணும். ஏன்னால் கனிமொழி ஒரு லெவலுக்கு மேலே தமிழக அரசியலுக்குள் வளர்வதை இவர்கள் விரும்பவில்லை. அதனால தான் அவருக்கு எம்பி பதவி கொடுத்து டெல்லிக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. எங்கள் மாநிலத்தில் அவங்களுக்கு என்ன வேலை, கட்சி ஏதாவது ஒரு கூட்டம் கூட்டுச்சுன்னா வந்து அட்டன் பண்ணிட்டு போவாங்க. ஈவன் தூத்துக்குடியில் ஒரு கூட்டம் நடந்தால் கூட தூத்துக்குடி கூட்டத்தில் கூட அவரை கலந்து கொள்ள வைப்பதுக்கு சிரமம் தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கனிமொழிக்கு எதிரான, அதாவது நிகரான ஒரு அரசியல் பெண் ஆளுமை திமுகவில் வேண்டும் என்பது திமுக ஸ்டாலின் குடும்பத்தினுடைய ஒரு விருப்பமாக இருக்கிறது. அப்போது அவங்க இப்போ ச துர்கா ஸ்டாலினை நிற்க வைப்பதற்கு, தேர்தலில் போட்டியிட வைப்பதற்கு சில முயற்சிகளை பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ எளிதாக ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. இது வரைக்கும் அவங்க அரசியல் மேடைகளில் பேசியோ அரசியல் விருப்பத்தோடு பேட்டி கொடுத்தோ நம்ம பார்க்கல. ஆனால் இது ஒரு விருப்பமாக இப்போ அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணணும், அதுக்கு தயார் பண்ணணுன்ற இதில் இருக்கிறாங்க. சரி, ஒருவேளை அவர் கன்வின்ஸ் ஆகிட்டார், ச யார் துர்கா ஸ்டாலின் வந்து ஓகே, ஒரு பெண் பிரதிநிதித்துவம் கருணாநிதியின் குடும்பத்தில் இருந்து இன் பெ இன்னொரு பெண் பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறதுக்காக வர்றாங்க அப்படின்னா எந்த தொகுதியை தேர்ந்தெடுக்கணும்னு ஒன்று வரணும்ல. ஏன்னா ஜெ நிச்சயமாக ஜெயிச்சாகணும் அப்படின்னா மயிலாப்பூர் தொகுதியை தேர்ந்தெடுக்கலாம். ஏன் மயிலாப்பூர் தொகுதி மற்ற தொகுதிகளை விட? ஜாதி ஓட்டு, அதைத்தான் நான் மிக குறிப்பாக சொல்ல வருகிறேன். ஜாதி ஓட்டு, மனை ஸ்டாலினுடைய மனைவி துர்கா சார்ந்த ஜாதி அதிகம் வாழக்கூடிய இடம் மயிலாப்பூர். ஜாதியை குறிப்பிடாமலே சொல்லிட்டேன். நான் சொன்னது மாதிரி துர்கா ஸ்டாலின் தேர்தலில் பங்கேற்கிறாரா, மயிலாப்பூர் தொகுதியில் நிற்கிறாரா? தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.